கையை நீட்டியா? ஆ, கையை சுத்தமாக போச்சு. கையை 5 வரலையும் மடக்கு. கையை நிமிரு, நிமிக்க வரல. கையை நிமிரு, வருதா? ஏய், கையை நிமிக்க வரல. கை வாதம் மாதிரி கொண்டாண்டாங்க. வெளியில் எத்தனை வாட்டி போட்டிருந்த?
3 வட்டம்.
3 வெட்டு. நான் அன்னைக்கு போயிட தெரியும் நீ எங்கேயும் சுற்றி என்கிட்ட தான் நீ வருவான்னு. அதே வழியா வந்துட்ட. இந்த இவரும் அங்கிட்டு தான் கட்டியிருக்காரு. நான் ஆள் இல்லாமல் இருக்கும் போனாராம் வேற பக்கம். பார்த்துக்க, உலகம்லாம் ஆள் இருப்பேன். படம் போடு அதை போடுன்னு சீனா போடுவாங்க. எங்கேயும் சுற்றியும் பாண்டியை பார்க்காம துவரங்குறிச்சி விட்டு போக முடியாது. அதுக்கு ஆரம்பத்திலே வந்திருந்தா ஆரம்பத்திலே வர வேண்டியானே.
தெரியாம தான் இப்போ கால் வலி போகலான்னு.
என்ன தெரியாம தான் போய் உட்காரு. நான் கொஞ்ச நேரத்தில் உன் கையை எல்லாத்தையும் நரம்பு ரொம்ப எல்லாத்தையும் விளங்க விட்டுருவேன். இல்லைன்னு வச்சுக்க குண்டியோட கழுவ முடியாது. நகத்தை வச்சு தான் சுரண்ட முடியும். பார்த்துக்க. கடுப்பாக கலப்புறியா? காலையில் வந்தோன்னா படம் போடுறேன். நீனும் படம் போட்டுக்கிறியா? படம் போட்டு கட்டுறேன் கதை உள்ள அதுதான். பார்த்துக்க. படம் போடுவோமா? ஏமாத்தவா? உட்காரு பேசாம. வைத்தியத்தை மட்டும் முத பாரு. படம் போடுறாராம் படம் வெங்காயம். அதான் இப்படி நிம்மதியா? Very good. இப்போ எப்படி இருக்கு?
ஆ,
ஆ, நல்லா சொல்லு.
நல்லா இருக்கு.
வேற இடத்துல எத்தனை போட்டிருந்த?
3 வட்டம் போட்டுருங்க.
நான் உன்னோட இன்னும் கட்ட ஆரம்பிச்சேனா உனக்கு வர்ம கலையிலே உன் கையை நிமிர வச்சுட்டேன்.
கட்டலை.
இன்னும் கொஞ்சம் நிமிரு. Very good. இங்கே வாடா. என்றைக்குமே துவரங்குறிச்சி ஃபேமஸ். அந்த பையன் வேற இடத்துல கட்டி வரப்பல. உன் கையை நீட்டுறா. ஏதாவது வச்சிருக்காடா? கையை நிமிர்றா. ஆ, பார்த்துக்க. 2 எடுத்து எத்தனை போட்டிருந்தேன்? 2. நீ வேற இடத்துல போட்டு கை வழங்காமல் வந்த ஒரு செகண்டில் உனக்கு வர்மத்தை பண்ணிவிட்டு உன்னை உட்கார சொல்லி இப்போ உன் கை வழங்க வச்சிருக்கேன். என் கட்டு பெரும்பாலும் வலி வேதனை இருக்காது. அவுத்துட்டு வந்துன்னு வச்சுக்க, இந்த பக்கம் வந்துடாத. இதே மாதிரி வேற எங்கிட்டா ஓடி போரு. அப்போத்தான் அவன் மறுபடியும் நரம்பை லாக் பண்ணுவேன். ஒழுங்கா வச்சு காமிச்சிக்கோ உன்னோட லைஃபு சரியா? வர வேண்டிய இடத்துக்கு வா. ஊரை பேரை கெடுத்துட்டு போற துவரங்குறிச்சி பேரெல்லாம். உட்காருங்க வாங்க. அடுத்த வாரம் நீ வந்துரு.